குரு பரசுராமரோ
சுவாமி.
அண்ணவா, மூன்றாவது சத்ரு குருவாகிய பரசுராமர் எப்படி என்றால், அவரோ நான் சத்திரனுக்கு வில்வித்தை கற்றுத்தர மாட்டேன் என்று சபதத்தை மேற்கொண்டிருந்தார்.
கர்ணா, ஏய் ஏய்
அந்த நேரத்திலே நான் என்ன செய்தேன்? எனக்குள்ளே ஒரு அற்ப ஆசை தோன்றியது.
எல்லாருக்கும் தோணும்.
எப்படியாவது நாம் சென்று இவரிடத்திலே பொய் சொல்லி வித்தைகளை கற்றுக்கொண்டால் எப்படியாவது அந்த அர்ஜுனை வெல்ல மாட்டோமா அப்படி என்ற ஒரு அற்ப ஆசையிலே பிராமணனாக உருவெடுத்து சென்றேன்.
ஆமா.
அவரிடத்திலே வில் ஏற்றம், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் அனைத்தையும் பயின்றேன். அப்படி சிறந்த மாணவனாகினேன். அப்படி சிறந்த மாணவனாகிய உடனே ஒரு நாள் எனக்கு உறக்கம் வருகிறது பிராமணரே என்று உரைத்தார்.
ஏய்
என்னுடைய துணையை அவருக்கு துணையணியாக கொடுத்து உறங்க செய்தேன். அடா படுபாவி குண்டு நீ கோபாலா, நீ என்ன செய்தாய்? இந்த கர்ணனானவன் இந்த வித்தைகளை அனைத்தும் தெரிந்து கொண்டால் இந்த கர்ணனை வெல்ல முடியாது என்று நீ ஒரு கருவண்டாக ஒருவிடத்தினுடைய துடையை கீழிருந்து மேல் வரை துளைத்தாய் ஆண்டவா.
ஏய்
துளைத்த உடனே உதிரமானது பீறிட்டு வந்தது.
வெளியே வந்தது.
நானோ அந்த குருவை எழுப்பலாம் என்று பார்த்தால் குருபங்கம் ஏற்பட்டு விடுமே, அதனால் நித்திரபங்கம் செய்ய வேண்டாம் என்று நான் குருவை எழுப்பாமல் விட்டு விட்டேன் ஐயா.
நித்திரபங்கம் செய்யக்கூடாது.
அதனுடைய விளைவு அந்த உதிரமானது சென்றது அந்த குருவின் முதுகிலே பட்டவுடனே திடீரென எழுந்தார். அதே படுபாவி, நீ பிராமணனாக இருந்தால் இத்தகைய உதிரத்தை கண்டவுடனே காத வழி தூரம் ஓடி இருப்பாய். இத்தகைய உதிரத்தை கண்டு அமர்ந்திருக்கும் நீ யாரடா என்று மிரட்டி கேட்டார்.
ஆமா,
அந்த இடத்திலே நான் பொய் சொல்லியிருக்கலாம் பிராமணன் என்று, ஆனால் இந்த படுபாவி கர்ணன் என்று நான் உண்மையை உளறிவிட்டேன்.
சொல்லிருக்கலாமே.
அப்படி நான் உண்மையை உளறிய காரணத்தால், அதே கர்ணா, சத்திரனுக்கு வில்வித்தை கற்றுத்தர மாட்டேன் என்று சபதத்தை மேற்கொண்டிருக்கிற இடத்திலே என்னிடத்திலே பொய் சொல்லி வித்தைகளை கற்க வந்தாயடா கர்ணா.
காரணத்தினால்
எப்படி என்னிடத்திலே பொய் சொல்லி என்னுடைய வித்தைகளை கற்றாயோ, என்னிடத்திலே கற்ற வித்தைகள் உனக்கு தக்க சமயத்தில் வராமல் போ, தக்க சமயத்திலே பயன்படாமல் போகட்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார்.
அந்த சாபம்.
அந்த சாபத்தால் தான் ஐயா நான் விடுகிற பானம் அனைத்தும் பாதியிலே விழுகிறது.
ஆமா,
அந்த அர்ஜுனன் விடுகிற பானம் அனைத்து என்னுடைய உடம்பை சல்லடையாக தைக்கிறது. அதனால் எனக்கு மூன்றாவது குருவாகிய பரசுராமரே மூன்றாவது சத்துருவாகி காமதே
நான்காவது சத்ரு சத்ரு காணவே
நான்காவது சத்ருவானது காமதேனு பசுவானது என்ன செய்தது?
ஏய்,
வீதியிலே தன்னுடைய கன்றோடு அழகாக விளையாடி கொண்டிருந்த தருணத்திலே நானோ சில சிறிய வயது இளம் பருவத்திலே அதிவேகமாக தேரை செலுத்தி வந்தேன்.
தருணத்திலே யாரு கேக்குற பாரு, மித்த வண்டி ஓட்டும் போது வேகமா
ஆனா படுபாவி கண்ணா என்ன செய்தாய்?
ஒவ்வொரு இடத்துலயுமா என்ன படுபாவி படுபாவின்னு சொல்லலாம்.
இந்த கர்ணனானவன் இந்த இளம் பருவத்திலே இவ்வளவு அழகாக தேரை செலுத்துகிறான். இவன் ஒரு பருவ வயதாகிவிட்டால் இவனை வெல்ல முடியாது என்று கண்ணா நீயோ அந்த கன்றின் உருவிலே சென்று புகுந்து நான் அதிவேகமாக தேரை செலுத்தும் பொழுது அந்த தேர் சக்கரத்திலே ஓடி வந்து கன்றானது அடிபட்டு உயிரை விட்டு விட்டதான். எங்கிருந்தோ ஓடி வந்த காமதேனு பசுவானது அட்டே படுபாவி கர்ணா, எந்த ஆணவத்தோடு தேரை ஓட்டி ஆணவத்தோடு என்னுடைய கன்றை தேர் சக்கரத்தில் கொன்றாயோ படுபாவி கர்ணா, எந்த தேர் சக்கரத்தினுடைய கன்றானது இறந்ததோ அதே தேர் சக்கரத்தில் நீ ஒரு நாள் மடிய வேண்டுமடா
ஒன்றாயோ சாபம் கொடுத்துருச்சு.
என்று அந்த காமதேனு கொடுத்த சாபம்தான் இந்த இடத்திலே ஆண்டவா தேர் சக்கர பூமியிலே புதைந்து விட்டது ஆண்டவா.
இப்ப வந்து முண்டது. என்ன போய் போய் சொல்றியே?
அந்த தேரை எப்படியாவது தோள் கொடுத்து தூக்கலாம் என்று நான் தேரை தோள் கொடுத்து தூக்கும் தருணம் நீ இதுதான் சமயம் என்று பானத்தை விட்டு விட்டாய்.
நாங்க என்ன நினைச்சோம்? தேர் சக்கரத்தை பிடிக்க சக்கரத்தை பிடிங்க அடிப்பியோன்னு நினைச்சோம்.
அப்படி உடனே இந்த இடத்திலே அம்பானது தைத்ததால் இந்த தேர் சக்கரத்திலே சார்ந்து கிடக்கிறேன் ஆண்டவா.
சரி விடு.
அந்த காமதேனு கொடுத்த சாபம் இந்த இடத்தில் மூண்டு விட்டது ஐயா.
ஐந்தாவது இப்ப ஐந்தாவது சத்ரு
ஐயா என்றதே எனக்கு ஐந்தாவது சத்ரு தேவேந்திரன் எப்படி என்றால், தர்மசாலை மூடுகிற தருணத்திலே வயதாக தள்ளாத கிழவனாக ஓடி வந்த யாசகம் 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 என்று வந்தார்.
எப்படி? சரி,
நானோ உள்ளே அழைத்து சென்று வாருங்கள் முதியவரே என்ன வேண்டும் என்று கேட்டேன். உள்ளே அழைத்து சென்று கேட்டவுடனே கர்ணா, உன்னுடைய உடலிலே இருக்கக்கூடிய கவச குண்டலத்தை எனக்கு உதிரத்தோடு தாரை வார்த்து கொடு என்று கேட்டு விட்டார்.
கேட்டதால்
என்ன செய்வேன்? எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து பழகிவிட்டேன்.
ஆமா
நானோ உள்ளே அறைக்கு சென்று என்னுடைய ஆடை அகற்றினேன். வாளை எடுத்தேன். உதிரமானது பீறிட்டு வர வரே என்னுடைய கவச குண்டலத்தை அறுத்தவருக்கு உதிரத்தோடு தாரை வார்த்து கொடுத்தேன். என்னிடத்திலே பெற்ற பின்பு பார்த்தால் தேவேந்திரனாக உருவமாறி நிற்கிறார்.
ஆமா
ஐயா தேவேந்திரா, நீங்களும் எனக்கு சத்ருவாகி விட்டீரா என்று கேட்டேன்.
ஆமா
உடனே கர்ணா, என்றா இருந்தாலும் கொடுத்தவன் கரம் உனது கரம் மேலே, நான் வாங்கியவன் கரம் கடவுளாக இருந்தாலும் கீழே என்று உரைத்தார். என்னுடைய வீரத்தை மெய்ப்பித்து அவர் கரத்தில் இருக்கும் வஜ்ராயுதத்தை எனக்கு கொடுத்தார்.
ம்
ஆண்டவா, எப்பொழுது இந்த கர்ணனுடைய உடலிலே இருந்து கவச குண்டலம் எப்பொழுது போனதோ அப்பொழுதே இந்த கர்ணனுடைய பாதி பலம் போனது. எனக்கு அதனால் எனக்கு ஐந்தாவது சத்ரு அந்த தேவ இந்திரன்.
ஆறாவது சத்ரு
இந்த பூமாதேவியோ தீமையாகவே சத்ருவானாலே சுவாமி. ஆண்டவா, ஆறாவது சத்ரு இந்த பூமாதேவி எப்படி என்றால், நானோ அந்த அர்ஜுனன் மீது நானோ அந்த சிரத்திற்கு குறி வைத்தேன் ஆண்டவா நாகாஸ்திரத்தை.
எப்படி
நீ என்ன செய்தாய் குண்டு நீ கோபாலா?
நானு
அந்த தேர் சக்கரத்தை உன்னுடைய கால் பெரிய விரலால் இந்த பூமாதேவிடத்திலே ஓரடி பனிரெண்டுங்கள இடத்தை கேட்க, உன்னுடைய கால் பெரிய விரலால் அந்த தேர் சத்தை லேசாக அழுத்தினாய்.
கேட்க
தேர் சக்கர பூமியிலே புதைந்தது.
புதைந்தது
நான் விட்ட அந்த நாகமானது சிரோரத்தின முடிய கொண்டு வந்து விட்டது.
உண்மைதான்.
இந்த இடத்திலே ஆண்டவா, இந்த பூமா தேவியானவள் மட்டும் இந்த ஓரடி பனிரெண்டுங்களம் இடத்தை கொடுக்காமல் இருந்திருந்தால் அந்த அர்ஜுனனை ஒரே கடையில் வென்றிருப்பேன்.
இருந்திருந்தான் எப்படி வென்று பாரு.
இந்த பூமா தேவியானவள் ஒரு கண்ணிலே வெண்ணெய் வைத்து ஒரு கண்ணிலே சுண்ணாம்பு வைத்தாலே படுபாவி பூமாதேவி.
பூமியை நிந்திக்காதப்பா.
இவன் பூமாதேவி எனக்கு இந்த இடத்தில் ஆறாவது சத்துருவாகி விட்டாளே.
இந்த சத்ருவாகிய நான், தாய், குரு,
முதல் சத்ரு நீ, இரண்டாவது என் தாய், மூன்றாவது பரசுராமர், நான்காவது காமதேனு, ஐந்தாவது தேவ இந்திரன், ஆறாவது பூமாதேவி.
ஆமா, இந்திரன்.
ஐயா சத்ருவாகிய ஆண்டவா, இந்த கடைசி நேரத்திலே இந்த கர்ணனானவன் ஒன்று கேட்கிறேன் ஆண்டவா.
கேளும்.
இந்த சொரக்காபாளையம் கிராமத்திலே சீரும் சிறப்போடு வாழ்ந்து வந்த பெரியார் திரௌபதியை போல் பெண்ணாக பிறந்த தாயாகப்பட்டது லட்சுமி என்று சொல்லக்கூடிய அம்மையானது.